நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையின் இந்த காணொலியில் நாம் பேச இருப்பது நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவருமான உலகநாயகன் kamalhassan அவர்களை திட்டமிட்டே திராவிட முன்னேற்றக் கழகம் அசிங்கப்படுத்துகிறதா அல்லது அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிறதா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் விளக்கமாக விரிவாக பேச இருக்கின்றோம். இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி நமது மேடையில் இன்று நாம் பேசுவதற்கு காரணம், நேற்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் periyakarupapan அவர்களும் சிறப்பு பேச்சாளராக வந்திருந்த karupazhaniappan அவர்களும் பேசிய பேச்சுதான் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி நாம் பேசுவதற்கு காரணமாக அமைந்தது. பொதுவாக மேடைகளில் பேசுகின்ற எல்லா பேச்சுகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை நாம். அது அப்படியே கடந்து சென்று விட வேண்டும் என்றுதான் நினைப்போம். அப்படித்தான் karupazhaniappan அவர்களுடைய பேச்சையும் நாம் ஆரம்பத்தில் பார்த்த பொழுது நினைக்க வேண்டியிருந்தது. அதன் பிறகுதான் periyakarupan, அமைச்சர் periyakarupan அவர்கள் பேசியது நம்முடைய கவனத்திற்கு வந்தது. இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது யதார்த்தமாக பேசப்பட்ட ஒரு பேச்சல்ல என்பது நமக்கு புரிந்தது. இருந்தபோதும் சரி, இதற்கு மேற்கொண்டு இது எந்த நோக்கத்தில் பேசப்பட்டிருக்கும் அல்லது இது உண்மையாகவே உள்நோக்கத்தோடு பேசப்பட்டு இருக்குமா என்று நாம் நினைத்த பொழுது, பொதுவாக இந்த செய்தி, அதாவது இந்த karupazhaniappan அவர்களும் அமைச்சர் periyakarupan அவர்களும் பேசிய அந்த செய்தி என்பது மக்கள் நீதி மய்ய கட்சிக்கும் அதனுடைய தலைவர் kamalhassan அவர்களுக்கும் ஒரு வருத்தத்தை, ஒரு சங்கடத்தை தரக்கூடிய அளவிற்கு அமைந்த ஒரு பேச்சு தான். உண்மையாகவே இப்படி ஒரு சங்கடம் வரக்கூடாது, ஒரு வருத்தம் வரக்கூடாது என்று திராவிட முன்னேற்றக் கழகம் நினைத்திருந்தால் அவர்கள் இந்த செய்தியை அதிகமாக வரவிடாமல், ஒளிபரப்ப விடாமல் பார்த்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் விவரம் அறிந்த அனைவருக்கும் தெரியும், இன்று ஊடகங்களில் எந்த செய்திகள் அதிகம் பேசப்பட வேண்டும், எந்த செய்திகள் பேசப்படக்கூடாது என்பதை தீர்மானிக்கின்ற இடத்தில் இருப்பவர்கள் யார் என்று இந்த துறையில் அனுபவமுள்ள, பரிச்சயமுள்ள, விவரம் அறிந்த அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் உண்மையாகவே kamalhassan அவர்கள் குறித்து அமைச்சர் periyakarupan அவர்களும் இயக்குனர் karupazhaniappan அவர்களும் பேசிய பேச்சு தேவையற்ற பேச்சு என்று கருதியிருந்தால் நிச்சயமாக எல்லா ஊடகங்களிலும் அது செய்தியாக வந்திருக்காது. ஆனால் நேற்றைக்கு பேசிய அந்த பேச்சு இன்று வரை அனைத்து ஊடகங்களிலும் தொடர்ச்சியாக காட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்பொழுதுதான் நமக்கு ஒரு விஷயம் புரிகிறது, இது திமுக தலைமையும் விரும்பித்தான் பேசப்பட்டது.
எதற்காக இப்படி பேசினார்கள், இதனுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து தான் நாம் பேச வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்பாக அப்படி அவர்கள் என்னதான் பேசினார்கள் என்பதை நமது மேடையில் நாம் அனைவரும் காண்போம். அதன் பிறகு இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்கள் பேசியது குறித்தும் அமைச்சர் periyakarupan அவர்கள் பேசியது குறித்தும் நாம் விளக்கமாக விரிவாக நமது மேடையில் பேசுவோம்.
நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட் கொடுக்கணும், வந்துடாதீங்க. இன்னைக்கு வந்து விஜயும் இந்திய விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அதைத்தான் நாங்களே சொல்றோம், எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க இதான் தனி கடை போடுறீங்க, நீங்க ஏதாவது புது ஐட்டம் வித்தாதான் தனி கடை போடணும். நாங்களே எத்தனை சொல்லிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட் கொடுக்கணும், அடுத்த தடவை வந்துடாதீங்க. வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட் கொடுக்கணும். இப்ப போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்தி வீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலையை பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதையும் சொல்லிடக்கூடாது. நீங்க எல்லாரும் வாங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள்ல திரு kamalhassan அவரை மாதிரி ஒரு நடிகர் இந்த நாட்டில் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல்வேறு விருதுகளை பெற்றவர். அவருக்கு ஒரு ஆசை வந்துச்சு, ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்க வேண்டும் என்று தொடங்கினார், முயற்சி செய்தார். அந்த முயற்சி முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை என்பதை உணர்ந்த நிலையிலே தான் தலைவர் அவர்கள் அவரையும் அரவணைத்துக் கொண்டு இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை கொடுத்திருப்பதைத்தான் அண்ணன் பழனியப்பன் அவர்கள் சூசகமாக சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள்.
இருவருடைய பேச்சையும் கேட்டிருப்பீர்கள். முதலில் பழனியப்பன் அவர்கள் என்ன சொல்கிறார்? நான் பொதுவாக விஜயை விமர்சிப்பதில்லை, பேசுவதில்லை. காரணம், அவர் அங்கங்கு சுற்றி கடைசியாக நம்மிடம்தானே வர வேண்டும், நம்ம தானே அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். அப்போ நம்ம கொடுக்கும் பொழுது, நம்ம வீட்டுக்கு அவர் சாப்பிட வரும் பொழுது நம்ம எப்படி அவர் நம்ம முகத்தை பார்க்கணும், நம்ம அவர் முகத்தை பார்க்கணும், அந்த அடிப்படையில் நான் விமர்சனம் பண்ணலை அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த பேச்சோட அர்த்தம் ஓரம் அறிந்தவர்களுக்கு புரியும். ஆனால் அமைச்சர் periyakarupan நினைத்தாரோ என்னவோ, இந்த செய்தி சரியாக கருப்பழனியப்பன் கொண்டு போய் சேர்க்கவில்லையே, இது கமலஹாசனுக்கு நேரடியாக போய் சேர வேண்டுமே, அல்லது கமலஹாசனுக்கு இது உறுத்த வேண்டுமே என்று நினைத்திருப்பாரோ இல்லையோ, அவர் அதன் பிறகு பேச வரும் பொழுது kamalhassan அவர்கள் கட்சி ஆரம்பித்தார், அவர் நினைத்தது போல் வெற்றி அவருக்கு கிடைக்கவில்லை, அவரையும் அரவணைத்து நம்முடைய தளபதியார் அவர்கள் அவருக்கும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதாக அவரும் பேசியிருக்கிறார். ஆக இவர்கள் இருவரும் சேர்ந்து பேசிய செய்தி என்ன?
ஒன்று kamalhassanுக்கு, இங்கே பாரு, நீ என்னதான் கட்சி ஆரம்பித்தாலும், நீ என்னதான் எதிர்த்து பேசினாலும், நீ என்னதான் திமுகவுக்கு எதிராக டிவியையும் மற்ற பொருட்கள் ஃபர்னிச்சரையும் உடைச்சாலும் கடைசியாக வந்து நின்னது எங்கள்கிட்ட தான் அப்படிங்கிறதையும் சொல்லி காட்டுறாங்க. அதை சொல்லி காட்டுறது மூலமாக விஜய்க்கு உங்களுக்கும் இந்த நிலைமை வரும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. ஆனால் இதில் வந்து விஜய்க்கு பேசின செய்தியாக நமக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா விஜய் அவர் வரும்பொழுது தான் நீங்கள் அதை பற்றி பேச முடியும். எங்கே சுற்றுறவங்களும் அவங்களுக்கு ஒரே கதி திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று பேசுவது அர்த்தமாகாது. ஒருவேளை விஜய்க்கு அவர் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காவிட்டால் அவருக்கு அடுத்த முடிவாக அவருக்கு பல கட்சிகள் இருக்கிறது. தேசிய கட்சியான பாஜக இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, இங்கே அதிமுக இருக்கிறது என்று பல கட்சிகள் இருக்கிறது. அவருக்கு அந்த நிலை வருமா வராதா என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் மக்கள் முடிவு செய்ய வேண்டியது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற இந்த பெரிய கருப்பனும் அல்லது பேசியே பிழைப்பை ஓட்டு கொண்டிருக்கிற அந்த கரு பழனியப்பனும் முடிவு செய்வது அல்ல. அது எல்லோருக்கும் தெரியும். இங்கே நாம் குறிப்பிட்டு பேச வேண்டிய விஷயம் என்னவென்றால், பொதுவாக பாஜகவை எல்லோரும் சொல்வார்கள். அதாவது அவர்களோடு சேர்கின்ற கட்சியை அவர்கள் மெதுவாக விழுங்கி விடுவார்கள், அழித்து விடுவார்கள், கூட்டணி கட்சிகளை அழித்து தான் அவர்கள் வளர்வார்கள் என்றெல்லாம் பேசுவார்கள். அது இந்தியாவில் இருக்கின்ற வட மாநிலங்களில் வேண்டுமானால் சாத்தியமாக இருந்திருக்கலாம், சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் அப்படி நடந்ததாக வரலாறும் இல்லை, அப்படி நடப்பதற்கு சாத்தியக்கூறுகளும் இல்லை. இதுதான் உண்மை. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு அதற்கு வாழும் உதாரணமாக இருக்கிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். கடந்த சில தேர்தல்களாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பல சிறிய கட்சிகளை அவர்கள் சின்னத்திலேயே தொடர்ச்சியாக போட்டி போட வைத்து இன்று பல கட்சிகள் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்கின்ற அந்த தகுதியையே இழந்திருக்கிறார்கள். அதனுடைய முழு விஷயமும் அதனுடைய முழு காரணமும் திராவிட முன்னேற்ற கழகம்தான். நிச்சயமாக அவர்களுக்கு தெரிந்திருக்கும், இவர்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக நான்காவது முறையாக நமது சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். ஆகவே தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கை எடுக்கும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தெரியும், போட்டியிட்ட கட்சிகளுக்கும் தெரியும். ஆனால் வேறு வழி இல்லை. அப்படி அவர்களுடைய சின்னத்தில் போட்டியிட்டால்தான் அவர்கள் கொடுப்பார்கள். உடனடியாக இந்த இடத்தில் சில கேள்விகளை எழுப்புவார்கள், ஏன் அதிமுக செய்யவில்லையா என்று. அதிமுக எப்பொழுதும் அதை செய்ததில்லை. ஒரே ஒரு தேர்தலில் மாண்புமிகு அம்மா அவர்கள் விரும்பினார்கள், 234 தொகுதிகளிலும் இரட்டையிலே நிற்க வேண்டும் என்று. அந்த எண்ணத்திற்கு எவருக்கெல்லாம் உடன்பாடு இருக்கோ வாருங்கள் என்று அழைத்தார். ஒரு சில சிறிய இயக்கங்கள் வந்தது, அவர்களுக்கு இரட்டை இலையில் வாய்ப்பு கொடுத்தார். அதுதான் வரலாறு. மற்றபடி ஏற்கனவே ஒரு பெரிய கட்சிகளாக இருப்பவர்களை, தொடர்ச்சியாக ஒரு பதிவு பெற்ற கட்சிகளாக இருப்பவர்களை அதிமுக அப்படி ஒரு நிலைக்கு தள்ளியதே இல்லை என்பதுதான் உண்மை.
இப்பொழுது kamalhassanுக்கு ஏன் இவர்கள் இந்த நெருக்கடியை கொடுக்கிறார்கள்? எதற்காக நீ என்ன பர்னிச்சரை உடைச்சாலும், நீ என்ன டிவியை உடைச்சாலும் கடைசியாக உனக்கு எம்பி சீட்டு கொடுத்தது நான் தான் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவரே பாவம் ரொம்ப நாளாக கட்சியை மறந்துட்டு அவர் பட வேலைகள்லையும் மற்ற வேலைகளையும் பிஸியாக இருந்தார். இப்போத்தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ 2 வாரத்துக்கு முன்னாடியோ இந்த வருகின்ற 2026 தேர்தல் சம்பந்தமாக அவர் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார், நிர்வாகிகள் சந்திப்பை நடத்தினார். அதில் சிலர் பேசியிருக்கிறார்கள், நாம் கணிசமான தொகுதிகளை கேட்க வேண்டும், இந்த முறை தலைவர் எம்பியாக இருப்பதால் பிறருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், நிச்சயமாக இரட்டை இலக்கத்தில் நாம் தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். அது எல்லா கட்சியிலும் பேசுவதுதான். இதை யாரோ திமுக தலைமைக்கு சொல்லி அவர்கள் அலர்ட் ஆகிவிட்டார்கள். என்னது, kamalhassan சீட்டு கேட்பாராம், அதுவும் இரட்டை இலக்கத்திலையா, அது சரியாக வராது, அவரோட நிலையை அவருக்கு உணர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு பேசி முடித்துதான் இந்த பேச்சை பேசியிருக்கிறார்கள் என்பதாகத்தான் நமக்கு மிக நெருக்கமான வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் kamalhassan அவர்களுக்கு இந்த ஒரு எம்பி சீட் என்பது, அவர் அதிமுக எதிர்த்து பேசலாம், பேசிக்கொண்டிருக்கிறார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அறத்தோடு சொல்வதென்றால் அவருக்கு இந்த எம்பி சீட்டெல்லாம் ஒரு விஷயமே அல்ல. அவர் நினைத்திருந்தால் அவர் தேசிய கட்சிகளிலே வாங்கி கொண்டு அந்த எம்பி சீட்டை அவர் அரசியல் கட்சியை தொடர்ந்து இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சென்றுதான் அந்த எம்பி சீட்டை பெற வேண்டும் என்பது அவருக்கு கட்டாயம் இல்லை. ஆனால் இந்த அரசியல் என்பதை தாண்டி அவர் சினிமாவை நேசிப்பவர், தொடர்ச்சியாக படங்களை தயாரிக்க நினைப்பவர். அந்த வகையில் இன்று தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த சினிமாவும் உதயநிதியின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவருக்கு வேறு வழி இல்லை, அவர் திமுகவோடு இணக்கமாக சென்று விட்டார். இதுதான் உண்மை. ஆனால் இவர்கள் சொல்வது போல அவருக்கு ஒரு எம்பி சீட்டுக்கெல்லாம் ஆசைப்பட்டு அவர் அந்த முடிவை எடுக்கவில்லை என்பதையும் நாம் சேர்த்தே பார்க்க வேண்டும். ஆக இந்த காணொளி மூலம் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இவர்கள் இனி தொடர்ச்சியாக இப்படித்தான் செய்வார்கள். யாராருக்கெல்லாம் சீட்டு கொடுக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களை விட்டு அசிங்கப்படுத்துவார்கள், பேச்சாளர்களை விட்டு அசிங்கப்படுத்துவார்கள். அதுபோல கூட்டணியில் அங்க வைக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் இவர்களுக்கு கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் குறைத்து தான் சீட்டு கொடுக்க வேண்டும் என்பது திமுகவின் எண்ணம். அதற்கு முரண்பாடாக யாராவது பேசுவதாக தெரிந்தால் அவர்களுக்கும் இதே கதிதான் நடக்கும் என்பதை நாம் இன்றே பதிவு செய்கின்றோம். நிச்சயமாக எல்லாம் நடக்கும். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் வெளியில் பேசுவது போல, இவர்கள் பேசுகின்ற சமூக நீதி கருத்துக்கள் போல, அல்லது இவர்கள் வைத்துக் கொள்கின்ற அந்த பெயர்கள் அதை மட்டும் நல்லா அழகாக ஒரு மக்களை கவர்கின்ற வகையில் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்கள் செய்வதுதான் உண்மையான பாசிச அரசியல், உண்மையான ஒடுக்குமுறை அரசியல், ஒரு குடும்பத்தின் அரசியல். இதை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், ஊடகங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒருபோதும் அது குறித்து விவாதிப்பதே இல்லை. நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்களை நம்பி ஒரு பெரிய நடிகர் வந்தார். அவருக்கு நீங்கள் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு அவர் பிரச்சாரம் செய்தார். அதற்கு ஈடாக அவர் உழைப்பிற்காக நீங்கள் ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறீர்கள். அதை எதற்கு பொது மேடை போட்டு சொல்லி காட்ட வேண்டும்? அதிலும் பாருங்கள், karupazhaniappan என்ன நினைத்தாரோ இல்லையோ, கமல் பெயரை உச்சரிக்கவில்லை, அவர் சூசகமாக பேசுகிறார். ஆனால் அதன் பிறகு அமைச்சர், அவருக்கு எல்லா விவரமும் தெரியும். அவர் வந்து karupazahiyappan என்ன சொன்னார் தெரியுமா? kamalhassan திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தார், கடுமையாக விமர்சனங்களை செய்தார். ஆனால் அவருடைய விமர்சனமும் எடுபடவில்லை, அவருடைய கட்சியும் வெற்றி பெறவில்லை. அவர் முயற்சி தோல்வியடைந்தவுடன் அவரையும் நமது தலைவர் தான் அரவணைத்து பதவி கொடுத்தார் என்று பேசி கமலை அசிங்கப்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே நம்முடைய கருத்து என்னவென்றால், நீங்கள் கூட்டணி விரும்புகிறவர்களோடு சேருங்கள். ஆனால் நீங்கள் சேர்ந்துவிட்டு உங்களுடைய செயல்பாடுகளால் அல்லது அவர்களுடைய விமர்சனங்களால் உங்களை நம்பியிருக்கின்ற ரசிகர்கள், தொண்டர்கள் இவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இதை மட்டும் kamalhassan மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.